சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா பிரபஞ்ச சபையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் விஸ்வாமித்ரன் கூறவிருப்பது என்னவென்றால், சித்தன் ஆவது என்பது முடியாத காரியமல்ல. விஸ்வாமித்திரன் என்னை எடுத்துக்கொண்டாலே ஒரு சத்திரியனால் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்க முடியும் என்றால் இங்கு உள்ள அனைவராலும் முடியும். ஒரே நிலை, அடிப்பணிவு நிலை, சரணாகதி பெற்ற நிலை, அகத்திலே உள்ளத்திலே இருக்கும் அந்த தூய நிலையை உணர்ந்தால் அனைவரும் சித்தராகலாம். என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னால் முடியும் என்ற நிலையிலே எவராலும் முடியாத என்ற நிலையே கிடையாது. அவரவர்களுக்கு தினமும் செய்யும் வேலையிலும் வேலை பணியிலும் வேலை திசையிலும் வேலை சுமையிலும் அனைத்திலும் வெவ்வேறாக இருக்கக்கூடும். ஆனால் அவரவர்கள் சிந்தையிலே ஏற்றி நிற்கும் தீபமானது பெரும் ஒளி தீபமாக, நெற்றி பொட்டிலே நிற்கும் ஒரே சுவடி தீபமாக நிற்குமே. ஆனால் அந்த தீபம் சித்த தீபமாக வாலை சித்தனையும் அகத்திய பெருமானையும் அதோ அமர்ந்திருக்கும் என் திருமுருகன் திருவடியையும் பற்றி நிற்கும் தீபமாக மாறினால் அனைவரிடத்திலும் என்ன நிகழ்வது, என்ன நிகழப்போவது, நிகழ்ந்தேறியது, எவருக்கு என்ன நிகழும் என்ற நிலையையும் தாண்டி பிரபஞ்சங்களை தாண்டி சித்த நிலையிலே நிற்க முடியும் என்று விஸ்வாமித்திரன் உரைத்து அவரவர்களுக்கு எழுப்பும் வினாக்களில் வினை கலந்த வினாக்கள் அல்லாது ஆன்மீக வினாக்களை எழுப்பி குதர்க்க வினாக்களை தவிர்த்து அமர்ந்திருப்பது முருகன், முருகப்பெருமகனார் பிரபஞ்ச மகா சித்த சபையை இங்கு அமைத்து அனைத்து பிரபஞ்சங்களிற்கும் ஒரே முழு மகா சபையாக இங்கு அமைத்து அமர்ந்திருக்கும் என் திருமுருகனை மற்றொரு முறை வணங்கி எழுப்பும் வினாக்களில் குதர்க்கம் அல்லாத வினாக்களை கேட்டருளுமாறு விஸ்வாமித்திரன் அமர்ந்திருக்கிறேன்.